தவளகிரி.
ம் இது நான் வீடியோ எடுக்க வந்தேன்.
இந்த தவளகிரியிலே வரணும்.
தவளகிரி முத்துமாரி அம்மன் கோயில் பக்கத்தில்.
எவ்வளோ இருக்குது?
ஆ, வந்து வேலை செட் பண்ணி கொண்டிருக்கிறேன் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு ரெண்டு இடத்துக்கான இந்து மயானம் இருக்குது. ஒன்று சேந்தாங்குளத்துக்கும் ஒன்று சித்திரமேழி காடிவலை இந்து மயானம்.
பிரச்சனை இல்லடா.
வணக்கம் பிரபலே. இன்றைக்கு எங்கே போகிறோம்னா யாழ்ப்பாணத்தில் சேந்தாங்குளம் என்ற ஊரை தான் நாங்கள் இன்றைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் எங்கண்ட ஊரில், அதாவது அளவெட்டியில இருந்து நாங்கள் இப்போ கீரிமலை நோக்கித்தான் நாங்கள் அப்படியே சேந்தாங்குளம் போகிறோம். இது வந்து கீரிமலை ரோட்டு. பாருங்க, பஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, ஆ- ஆலடிக்கு நாங்கள் வந்துட்டோம். அதாவது இது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்துட்டோம் அங்கே ஆலடி சந்திக்கு நாங்கள் வந்துட்டோம். சரியா? முந்தி ஒரு இந்த இடத்துல வந்து பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. இந்த ரோட்டு போடுறதுக்காக வந்து அந்த ஆலமரத்தை தரித்து இப்போ அந்த ரோட்டை பெருப்பித்திருக்காங்க, பெருசாக போட்டிருக்காங்க. இதுதான் ஆலடி சந்தி. வேறங்க நாலு சந்தி. இப்படியே நாங்கள் நேராக தான் போக போகிறோம் கீரிமலைக்கு. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மில் ஒன்று இருக்குது.
நாங்கள் இப்போ வந்து கீரிமலைக்கு வந்துட்டோம். இந்த கீரிமலையில் வந்து பஸ் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் கோயில். இப்படியே நாங்கள் நேராக போய் இடது கை பக்கம் தான் நாங்கள் திரும்ப போகிறோம். அதாவது பொன்னாலைக்கு போகிற பாதையால். இது எங்களை போனால் மாவட்டம் போகலாம், இப்படியே போனால் பொன்னாலை போகலாம். பாருங்க, இங்கே வந்து டூரிஸாக வந்து சிங்களீஸ் வந்து இந்த இடங்களை சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கிறார்கள். அப்படியே நேரம் போனால் கொஞ்சம் தூரம் தான் அந்த சேந்தாங்குளம் இருக்குது வேறங்கோ. ஆனால் இங்கே அப்படியே அந்த சூரியன் நேராக தென்படுறதால வந்து கண்ணுக்கு குத்துரமாக இருக்கும். அந்த வீடியோவுக்கு கொஞ்சம் மங்கலாக இருக்குது. ஆனால் ஒரு பின்னேரம் ஒரு இப்போ வந்து நேரம் நாலு மணி ஆகிட்டுது. நாலு மணிக்கு அந்த டைமில் பாருங்க இப்படி வெயிலுண்டு. ஆனால் ரெண்டு பக்கமும் மரங்கள், நடுவுக்க ஒரு வாகனம், ரோடு, அதே போல் வாகனங்கள் இல்லை. இங்கால குடியிருப்புகள்னு சொன்னாலே குறைவு, கொஞ்சம் தூரம் போகணும். அங்கால பார்த்தீங்கன்னா கடற்கரை. பாருங்க, கடல் தெரியுது பாருங்க எப்படி இருக்குது.
இதில் ஒரு வேத கோயில் ஒன்று நடக்குது. இது ஒரு பாடசாலை. இங்கால பலித்தூண்டல் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை. பாருங்க, அந்த மரத்துக்கு கீழே அழகான ஒரு பாடசாலை ஒன்று அமைந்திருக்குது. எப்படி இருக்குதுண்டு. இப்படியே நேராக போகணும். இதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த சேந்தாங்குளம் என்ற ஊர் ஊர் இருக்குது. அந்த ஊரை நாங்கள் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. அது ஒரு சின்ன ஊர் தான்.
இங்கே பாருங்க, சேந்தாங்குளம் வந்துட்டோம். இதில் வந்து பனை வெள்ளை உற்பத்தி எல்லாமே இங்கே நடக்குது பாருங்க. பாருங்க, இங்கே வந்து சின்ன குடியிருப்பு எல்லாம் குறைவு. இங்கே வந்து கூடுதலாக வந்து குடியிருப்பு குறைவு.
அம்மா நிற்கிறேன், அம்மாவோட கதைப்போம்மா. இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. வணக்கம், உங்களோட பேர்?
மகாதேவன் மகேஸ்வரி.
நீங்கள் எந்த இடமா?
நான் அளவட்டின்னு வந்து கழிக்கணும்.
ஆ, இங்கே செய்து நீங்கள் ஆ இந்த ஊரை பற்றி என்ன சொல்கிறீங்க?
என்ன சொல்கிறேன் சரி, நானே விவசாய எண்ணெயில் பிரச்சனை இல்லை. அவங்க ஜிஎஸ் ஆஃபீஸா இல்லை திருக்குறள் நிகழ்ச்சி, முட்டிக்கோ நிகழ்ச்சி எல்லாம் நடக்கிறது.
ஆ
அந்த மாதிரிகள் ஆண்டை நல்லா கொண்டாடுறாங்க. ஜிஎஸ் எல்லாட்டம் வந்தாங்க. அது நல்ல மாதிரி கொண்டாடி எல்லாம் செய்து கொண்டு போனோம். நல்ல நிகழ்ச்சி எல்லாம் இங்கே நடக்கும்.
இங்கே கிராமம் கொஞ்சம் குறைவாக இருக்குது நான் வீடுகள்.
வீடுகள் அரசாங்க வீடுகள் தானே எல்லாம் மாதிரி கிராம வீடுகள் தான்.
ஆ மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவாகவும் இருக்குது இந்த ரோட்டு புள்ள இந்த ரோட்டில்.
ரோட்டுக்குள்ளே இப்போ நம்ம இந்த சில வேலையெல்லாம் போடுறாங்க.
ஆ
பள்ளிக்கூடங்கள்லேண்டா ரோட்டு வழியாக செய்யும். லீவு நாளையில் வாகனங்கள் வந்த கடற்கரை எல்லாம் நிற்கும். அந்த மாதிரி நல்ல இது சிறந்த இடம்.
ஆ நீங்கள் அளவடி அளவடியோடம் கிழக்கா?
நான் அளவு அளவடி கிழக்கு.
அது சரி சரி,
ஆ.
ஓகே.
பாருங்க, இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது, தேவாலயம். ஏய் ஹலோ, எங்கடா போகிற? வீட்டையா? என்ன கதைக்க பஞ்சு பறிக்கா? ஆ ஆடா சரி கதைப்போம் கொஞ்சம். வா. ஆ என்கிட்ட பக்கத்தை பாருங்க. தம்பி என்ன பேர்றா சொல்லுடா. ஆ கோல்ராஜ். எந்த இந்த இடமா இல்லைண்ணா சேந்தாங்குளம்? ஆ அப்போ எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? ஏழா? எந்த ஸ்கூல்? கென்ரிஷா? ஆ ஓகே. என்ன இந்த இடத்துல வந்து கொஞ்சம் குடியிருப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆ என்னடாப்பா உங்களோட ஊ- உங்களோட ஊருன்னு சொல்கிறீங்க, யாருக்கு தெரியுமான்னு கேட்குறாய்?
அதுங்கால போகும் போகணும்.
ஆ எங்கால?
ஒழுங்கு.
ஆ சரிடா சரி. அந்த தம்பி வந்து வெக்கப்பட்டு கொண்டு இருக்கிறான் நான் கதைக்கிறதுக்கு. இங்கே வேறங்க ஃபுல் இந்த இடமே ஃபுல்லாக வேறு ஃபுல்லாக மர மரங்கள்லாம் இங்கே காணப்படுது. அதோட நம்ம இளைஞர்கள் எல்லாம் வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்காங்க.
ஐயா என்ன பண்ணியா வச்சுக்கிங்க?
கொஞ்சம் பட்டு
பட்டியா? உங்களோடமா இது?
ஓ நீங்களும்
நான் அளவடி,
அப்படின்னு
அளவடி தவளகிரி.
தவளகிரி தவளகிரி அது இல்லை, தவளகிரியிலே உடனே
ம் ம் இது நான் வீடியோ எடுக்க வந்தேன். தவளகிரி முத்துமாரி அம்மன் கோயில் பக்கத்தில்.
எவ்வளோ?
ஆ ஐயாண்ட பேர்?
நான் நான் கிட்ட கண்டு வரணும். நான்
ஆ என்னடா நான் இந்த சேந்தாங்குளம் ஒருத்தருக்கும் தெரியாது. இப்போ நாங்கள் ஒருக்கா சுற்றி காட்டுவோம் பண்ணி வந்தது யூடியூப்பில் போடுறேன்.
ஆ
ஆ இந்த இடத்துல வந்து சன இந்த மக்கள் நடமாட்டம் குறைவு குறைவு கொஞ்சம் குறைவு.
மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் குறை, கணக்கு
மற்றது வீடுகள் எல்லாம் குறைவாக இருக்குது.
இங்கே குறை.
குறைவோ?
பாருங்க, இங்கே மாடுகள் அந்த ஐயா மேய்ச்சி கொண்டு இருக்கிறோம். பட்டியாக தான் மேய்ச்சிருக்கோம். கொஞ்சம் பட்டியாகும் என்ன?
ஆ அவர் அவருடைய நாள் தானே எனக்கு.
ஆ ஆ அவரா?
ம், அவர் பிளானுக்கு இருக்கு.
ஆ சரி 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 ஐயா.
ஓ ஓ.
நானே சொன்னேன் அந்த ஐயா என்னோட குழம்பிட்டாரண்டு. ஆனால் அப்படி குழம்பு இல்லை. என்ன ஐயா கேட்டவர், நீ இருக்கிற இடம் எங்கேண்டு நான் சொன்னேன். எங்களை ஊரை நான் சொன்னேன். அப்போ அந்த ஐயா தாங்கள்லாம் அங்கெல்லாம் அந்த மா மாட்டை மாடுகளை வந்து பட்டியாக வளர்த்தவையாமன்னு சொன்னார். அப்போ நானே குழம்பிட்டாரண்டு குழம்பில. இப்போ நான் அப்படியே வாங்க, அப்படியே நான் நேராக போவோம் சேந்தாங்குளம். இப்போ நாங்கள் கடைசி இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது இந்து மயானம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ரெண்டு இந்து மயானம் இருக்குது. அதோடு பக்கத்தில் வேறங்க ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது, தேவாலயம் ஒன்று இருக்குது. இங்கே கூடுதலாக நான் பார்த்துட்டு பார்த்துருக்கிற இந்த இடத்துல வந்து தேவாலயம் தான் அதிகமாக இருக்குது. வேலைப்பாடுகள் எல்லாம் முடியலை. நான் பக்கத்தில் வந்துட்டு இந்து மயானம். இது ஒரு இந்து மயானம் பாருங்கோ. சேந்தாங்குளம் ஐந்து கண் மதவடி இந்து மயானம் இருக்குது. அதோடு அப்படியே பக்கத்துலேயும் ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். ரெண்டு இடத்துக்கான இந்து மயானம் இருக்குது. ஒன்று சேந்தாங்குளத்துக்கும் ஒன்று சித்திரமேழி காடிவலை இந்து மயானம்.
இதான் துறைமுகம்.
அங்கே
அப்போ இது
இது சும்மா வீடுகள் தான் அங்கே துறமுகம்.
ஆ இது உங்கள் போக தேவையில்லை,
நீங்கள் துறைமுகம் அங்கே தள்ளி போகணும்.
தள்ளி போகணுமா? சரி சரி, நாங்கள் சேந்தாங்குளம் வந்து நாங்கள் அப்படியே ஒருக்கா நாங்கள் சே சேந்தாங்குளம் துறைமுகம் ஒருக்கா சுற்றி பார்ப்போம் என்னமா இருக்குன்னு. சரி பார்ப்போம், இப்படி எங்கே போகுதுன்னு போய் பார்ப்போம் உங்களுக்கு. நான் பார்த்ததில் வந்து இங்கே தேவாலயங்கள் கூடு கூடுதலாக இருக்குது. அதோடு இன்றைக்கு மீனவர்கள் எல்லாம் கடலுக்கு போக இல்லை. நாங்கள் வந்துட்டோம். இப்போ சேந்தாங்குளம் துறைமுகத்துக்கு வந்துட்டோம். இங்கே வேற ஒரு படமும் இன்றைக்கு கடலுக்கு போயில அப்படியே இருக்குது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியாக போயில போல் நடக்குது. அந்த ஐயா வந்து தூண்டில் போட்டு கொண்டிருக்கிறார். விலைகள் கொஞ்சம் அந்த ஐயா வந்து வேலை செட் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு கடலுக்கு போகிறதுக்காக மீன் பிடிக்கல் மீன் பிடிக்கிறதுக்காக. பாருங்க, இந்த இடமே ஒரு அமைதியாக இருக்குது. ஒரு மீனவர்களும் இன்றைக்கு கடலுக்கு போயிடலாம். இன்றைக்கு பின்னர் போனி போயினோம்னா நாளை விடிய தானே பெருவினமாம். பாருங்க, இப்போ விலையெல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கணும்.
ஐம்பது ரூபா சூடாயும் நூறுரூவா நெடுமீனுக்கும் போங்க வளைச்சு கட்டி கொடு கொஞ்சம் உள்ள குடிச்சிட்டாங்க.
பாருங்க, சேந்தாங்குளம் துறைமுகம் வந்து பெரிய துறைமுகம் தானே. கைஸ் இங்கே உறவுல இதை பாருங்க, சேந்தாங்குளம் ஒரு பகுதி தான். இந்த ரோட்டு பக்கத்தில் இருக்குது பெரிய வயல்வெளி உண்டு பாருங்க. இப்போ சூரியன் மறைகிற டைம் வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ காட்சி கொடுக்க காட்சி கொடுக்குதுண்டு இந்த சூரியன். ஏ.